மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 39, கூட்டங்கள், ஆயத்து 25 முதல் 50 வரை. இவர்களுக்கு முன்னிருந்தவர்களும் பொய்ப்பிக்க முற்பட்டனர். ஆகவே அவர்கள் அறியா புறத்திலிருந்து அவர்களுக்கு வேதனை வந்தது. இவ்வாறு இவ்வுலகில் அவர்களை இழிவை அனுபவிக்கும்படி அல்லாஹ் செய்தான். மறுமையின் வேதனையோ மிக பெரிதாகும். இதை அவர்கள் அறிந்து கொண்டிருந்திருப்பார்களேயானால். இன்னும் இந்த குரானில் மனிதர்களுக்காக எல்லாவித உதாரணங்களையும் அவர்கள் சிந்தித்து பார்ப்பதற்காக நாம் திடமாக எடுத்து கூறியுள்ளோம். அவர்கள் அஞ்சுவதற்காக. எத்தகைய கோணலும் இல்லாத இந்த குரானை அரபி மொழியில் அல்லாஹ் ஓர் உதாரணம் கூறுகிறான். ஒருவருடன் ஒருவர் கருத்து வேற்றுமை கொண்டிருக்கும் பல எஜமானர்களுக்கு ஒரு மனிதனும் ஒரே மனிதனுக்கு மனிதனும் இருக்கின்றனர். இவர்கள் இருவரும் சமமாவார்களா? எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. எனினும் அவர்களில் பெரும்பாலானோர் அறிய மாட்டார்கள். நிச்சயமாக நீரும் இறப்பவர், நிச்சயமாக அவர்களும் மரிப்பவர்களே. பின்னர் இறுதி நாளில் உங்களுடைய இறைவனிடத்தில் நிச்சயமாக நீங்கள் புகழ் கூறுவீர்கள். எனவே அல்லாவின் மீது பொய்யுரைத்து தன்னிடம் உண்மை வந்தபோது அதனை பொய்ப்பிப்பவனை விட பெரும் அநியாயக்காரன் யார்? நிராகரிப்பவர்களுக்கு நரகில் தங்குமிடமில்லையா? அன்றியும் உண்மையை கொண்டு வந்தவரும் அவ்வுண்மையை ஏற்பவர்களும் இவர்கள்தாம் அல்லாவுக்கு அஞ்சுபவர்கள். அவர்களுக்கு அவர்கள் விரும்புவது அவர்களுடைய இறைவனிடத்தில் உள்ளது. இதுவே நன்மை செய்து கொண்டிருந்தோருக்குரிய நற்கூலி ஆகும். அவர்கள் செய்தவற்றில் மிக தீயவற்றையும் அவர்களை விட்டும் அல்லாஹ் விலக்கி அவர்களுடைய கூலியை அவர்கள் செய்து கொண்டிருந்ததை விட மிக்க அழகியதை கொண்டு அவர்களுக்கு கொடுப்பான். அல்லாவே அவனை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு போதுமானவன் அல்லவா?
இன்னும் அவனை அல்லாதவர்களைக் கொண்டு அவர்கள் உம்மை பயமுறுத்துகின்றனர். மேலும் எவனை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவனை நேர் வழியில் நடத்துவோர் எவரும் இல்லை. அன்றியும் எவரை அல்லாஹ் நேர்வழியில் நடத்துகின்றானோ அவரை வழிகெடுப்பவர் எவரும் இல்லை. அல்லாஹ் யாவரையும் மிகைத்தவனாகவும் பழி தீர்ப்பவனாகவும் இல்லையா? வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று நீர் அவர்களை கேட்பீர்களாயின் அல்லாதான் என்று அவர்கள் நிச்சயமாக கூறுவார்கள். நீர் கூறும், அல்லாஹ் எனக்கு ஏதேனும் ஒரு கெடுதலை நாடினால் நீங்கள் அழைக்கும் அல்லாஹ் அல்லாதவை அக்கேட்டை நீக்கிவிட முடியுமா? அல்லது அவன் எனக்கு நன்மை செய்ய நாடினால் அவனுடைய அருளை அவை தடுத்துவிட முடியுமா என்பதை நீங்கள் கவனித்தீர்களா? மேலும் நீர் கூறும், அல்லாவே எனக்கு போதுமானவன். உறுதியான நம்பிக்கை வைப்போரெல்லாம் அவனையே உறுதியாக சார்ந்திருக்கட்டும். என்னுடைய சமூகத்தாரே, உங்கள் நிலைமைக்கு தக்கவாறு நீங்கள் செய்து கொண்டிருங்கள். நிச்சயமாக நானும் செய்து வருபவன். ஆகவே நீங்கள் விரைவில் அறிவீர்கள் என்று நீர் கூறுவீராக. இழிவுபடுத்தும் வேதனை யாருக்கு வரும்? நிலையான வேதனை யார் மீது இறங்கும்? நிச்சயமாக நாம் மனிதர்களுக்காக உண்மையை கொண்டு இந்த வேதத்தை உம்மீது இறக்கி அருளினோம். எனவே எவர் நேர்வழியை பின்பற்றி நடக்கின்றாரோ அது அவருக்கே. எவர் வழி தவறி கெடுகின்றாரோ அவர் தமக்கு பாதகமாகவே வழிகெட்டுப் போகின்றார். அன்றியும் நீர் அவர்கள் மீது பாதுகாவலர் அல்லர். அல்லாஹ் உயிர்களை அவை மரணிக்கும் போதும் மரணிக்காதவற்றை அவற்றின் நித்திரையிலும் கைப்பற்றி பின்பு எதன் மீது மரணத்தை விதித்து விட்டானோ அதை நிறுத்திக் கொள்கின்றான். மற்றவற்றை குறிப்பிட்ட தவணை முடியும் வரையில் அனுப்புகின்றான். சிந்தித்து பார்க்கும் மக்களுக்கு நிச்சயமாக இதில் சான்றுகள் இருக்கின்றன. அவர்கள் அல்லாஹ் அல்லாதவற்றை பரிந்து பேசுபவர்களாக எடுத்துக்கொண்டார்களா? கூறுவீராக, அவை எந்த சக்தியையும் அறிவையும் பெறாமல் இருந்த போதிலுமா? பரிந்து பேசுதல் எல்லாம் அல்லாவுக்கே. வானங்களுடையவும் பூமியுடையவும் ஆட்சி அவனுக்கே உரியது. பின்னர் அவனிடமே நீங்கள் மீட்டப்படுவீர்கள் என்று நீர் கூறுவீராக.
மேலும் அல்லாஹ் மட்டும் தனித்தவனாக கூறப்பட்டால் இறுதி வாழ்க்கையை உறுதி கொள்ளாதவர்களின் இதயங்கள் சுருங்கி விடுகின்றன. மேலும் அவனையன்றி மற்றவர்கள் கூறப்பட்டால் உடனே அவர்கள் பெரிதும் மகிழ்வடைகின்றார்கள். அல்லாவே வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, மறைவானவற்றையும் பகிரங்கமானவற்றையும் அறிபவனே, உன் அடியார்கள் தர்க்கித்துக் கொண்டிருக்கும் விஷயத்தில் நீதான் தீர்ப்பு செய்வாயாக என்று கூறுவீராக. மேலும் அநியாயம் செய்தவர்களிடம் பூமியிலுள்ள யாவும் அத்துடன் அது போன்றதும் இருக்குமானால் நிச்சயமாக தீர்ப்பு நாளில் கொடிய வேதனைக்கு ஈடாக கொடுத்து விடுவார்கள். மேலும் அவர்கள் எண்ணி பார்த்திராதவைகளெல்லாம் அல்லாவிடமிருந்து அவர்களுக்கு வெளியாகும். அன்றியும் அவர்கள் சம்பாதித்த தீமைகள் அவர்களுக்கு வெளியாகும். மேலும் எதை கொண்டு அவர்கள் பரிகாசம் செய்து கொண்டிருந்தார்களோ அதுவும் அவர்களை சூழ்ந்து கொள்ளும். மனிதனை ஏதேனும் ஒரு துன்பம் தீண்டுமானால் அவன் நம்மையே அழைக்கின்றான். பிறகு நம்மிடமிருந்து அவனுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்தோமேயானால் அவன், இது எனக்கு கொடுக்கப்பட்டிருப்பதெல்லாம் என் அறிவின் காரணமாகத்தான் என்று கூறுகிறான். அப்படியல்ல, இது ஒரு சோதனையே. ஆனால் அவர்களில் பெரும்பாலானோர் அறிய மாட்டார்கள். இவர்களுக்கு முன் இருந்தவர்களும் இவ்வாறுதான் கூறிக்கொண்டிருந்தார்கள். ஆயினும் அவர்கள் சம்பாதித்தது எதுவும் அவர்களுக்கு பயனளிக்கவில்லை. அல்ஹம்துலில்லாஹ்.